Hello friends, welcome to Praisy designer. நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து சாரியை காமிச்சிடுறேன். இதான் அதோடைய சாரீ. இந்த ப்ளூ கலர் வந்து சாரீ, இந்த க்ரீன் கலரில் பார்டர், இந்த க்ரீன் கலர்லேயே ப்ளவுஸும் இதனுடைய பல்லு வந்து இந்த க்ரீன் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து நேச்சுராக பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது கலரு. இப்போ இதில் வந்து இந்த குஞ்சத்துக்கான கேப் விட்டுருக்காங்க. இதில் வந்து பாசி போட்டு குஞ்சம் கட்டணும். அதுக்கு வந்து நமக்கு இந்த அளவுக்கு வந்து குஞ்சம் பத்தாது, இந்த கேப்பு வந்து பத்தாது நமக்கு. அதனால நான் வந்து ப்ளவுஸ் பிட்லேருந்து கொஞ்சம் கம் கிளாத் விட்டுட்டு குஞ்சத்துக்கும் சேர்த்து எடுத்திருக்கேன். இந்த பீஸை நம்ம உருவும் போது இந்த குஞ்சம் பகுதி வந்து கொஞ்சம் பெருசாகவே வந்துடும். அப்போ பாசி போட்டு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் சாரீ வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இந்த சாரியில் வந்து இதோடைய ப்ளவுஸில் வந்து அவங்க எம்ப்ராய்டிங் போட்டு கேட்டிருந்தாங்க. மிஷின் எம்ப்ராய்டிங் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் வயசானவங்க தான், ஆனால் ஆரி ஒர்க்கு போட மாட்டாங்க. இதோடைய டிசைன் பார்த்திங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே ஒரு ஒரு புட்டாசு ஒரு பூ மாதிரி இருக்குது. இந்த க்ரீன் கலர்லேயே ப்ளவுஸு. இப்போ வந்து இந்த ப்ளவுஸை நாங்கள் வெளியில் வந்து மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன் எம்ப்ராய்டிங் போடுறதுக்காக. இந்த டிசைன் பார்த்துருவோம். இதுதான் அதோடைய ஸ்லீவு. ஸ்லீவில் வந்து இந்த சாரியோட இந்த பார்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த எம்ப்ராய்டிங் போடுற டிசைன் அந்த பார்டரை வந்து இந்த பார்டரில் நம்ம ஏற்றாமல் அதை வந்து அந்த பார்டரை வந்து அவாய்ட் பண்ணியாச்சு. அவங்க நமக்கு அனுப்பிச்சிருந்த அந்த டிசைனில் வந்து இந்த பூ மாதிரியே கொடி டிசைன் வந்து இந்த பார்டருக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த பார்டரை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு சே இந்த ப்ளவுஸில் உள்ள பார்டரே வந்து சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து ஃபுல்லாகவே இது நல்லா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த கொடி, இந்த ஒரு ஒரு புட்டாசு, இந்த லீஃப் மட்டும்தான் போட்டிருக்காங்க. ஆனால் கை ஃபுல்லாக அடைச்சி போட்டிருக்கிறதுனால பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு. ஃப்ரண்ட்டு நெக்குமே பேக்கில் போட்டிருக்கிற மாதிரியே அதே அளவுக்கு அப்படியே போட்டிருக்காங்க. இது ஃப்ரண்ட்டு ஃபுல்லாகவே நமக்கு இந்த ஷோல்டர் பகுதி வருதுல்ல, இது ஃபுல்லாகவே இப்படி அடைச்சி வந்துடும். தச்சு காட்டும்போது பார்த்தீங்கன்னா தச்சு முடிக்கும்போது செம்ம சூப்பராக இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் அதோடைய பேக் நெக்கு. பேக் நெக் வந்து ரொம்ப அவங்க வந்து ரொம்ப கிராண்டாலாம் போட மாட்டாங்க. அதனால வந்து ஒரு ஒரு புட்டாஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். ஆனால் அதை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணியாச்சு. ஏன்னா ரொம்ப கொச கொசன்னு இருந்தால் போட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. இது வந்து பார்டர் மட்டும்தான். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் ச சரி த்ரெட்டு வச்சு ஒரு பைப்பிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ப்ளூ கலர் த்ரெட்டு வச்சு ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே லீஃபு தான். இந்த கோல்டு கலரு வச்சு பண்ணியிருக்கிறதும் பெரிய லீஃபு. இது இந்த ப்ளூ கலர் வந்து சின்ன லீஃபு, இந்த கோல்டு கலர் வந்து பெரிய லீஃபு. இந்த கோல்டு கலருக்குள்ளே இந்த பெரிய லீஃபுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கோல்டு கலரு, அதாவது பிஸ்கட் கலரில் வந்து அவுட்லைன் பண்ணியிருக்காங்க, கோல்டு கலரில் சென்டர் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க.
பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. எனக்கு வந்து இதை வீடியோவில் பார்க்கும் அவங்க காமிக்கும் போது கூட இந்த அளவுக்கு லுக் வருமானு தெரியல. இந்த க்ரீனுக்கு இந்த ப்ளூ வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ வந்து இதை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸு, எம்ப்ராய்டிங் ப்ளவுஸு எதுவாக இருந்தாலும் டாப்பாக இருந்தாலும் சரி, இந்த இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த மெத்தேடில் தான் கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் சைடை கட் பண்ணி எடுத்துருவோம். நார்மலாக வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டில் நம்ம வந்து லைனிங் தான் கட் பண்ணுவோம். லைனிங்கை வச்சுட்டு தான் அதை வச்சு மெஷர் பண்ணி தான் நம்ம வந்து மெயின் கிளாத்து கட் பண்ணுவோம். இப்போ இந்த எம்ப்ராய்டிங் டிசைன் இருக்கிறதுனால நம்ம வந்து லைனிங்கை வச்சு கட் பண்ணோம்னா இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் வந்துடும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இருக்குது பாருங்கள், இப்போ இந்த நெக் பாயிண்ட் இருக்குல்ல, இந்த நெக் பாயிண்ட்டை வந்து கரெக்டாக எந்த பாயிண்டில் இருக்குது இந்த ரெண்டு பக்கத்தையும் பார்த்துக்கோங்க. இந்த பக்கத்தை இந்த உள் பக்கத்தை எடுத்து இந்த உள் பக்கத்து மேலே கரெக்டாக இந்த கார்னரில் இப்படி வச்சு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் புரியும். இப்படி பிடிச்சிட்டு, ஏன்னா நமக்கு வந்து கழுத்து வந்து சென்டர் பாயிண்ட்டாக அங்கிட்டு இங்கிட்டு போ அசைஞ்சிடாமல் ஒன்று போல் இருக்கணும், அப்போ தான் அழகாக இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சிட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டில் ஒரு பின் பண்ணிடுங்க. நான் தான் இதை மெஷர் பண்ணி கொடுத்து விட்டேன். இந்த மெஷரிங் எல்லாம் அப்படியே கரெக்டாக இந்த இதில் இந்த பாயிண்ட்லேயே இருக்குது. அதனால நம்ம வந்து இது மெஷர் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வந்து இதை வச்சு மெஷர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பாயிண்ட் இப்படி வச்சுக்கிட்டு அளவு ப்ளவுஸ் இது மேலே வச்சு நார்மலாக மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இருக்குது பாருங்கள், இதான் இதோடைய அளவு ப்ளவுஸு. எனக்கு வந்து இப்போ அளவு தேவையில்லை, இதில் வந்து மெஷரிங் இருக்குது. நான் மெஷர் பண்ணி கொடுத்த இது இப்போ சாப்பீஸ் அப்படியே இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு வந்து புரியறதுக்காக நான் சொல்கிறேன். ஷோல்டர் ரெண்டையும் பிடிச்சிட்டு இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி நார்மலாக நம்ம எப்படி இப்படி வைப்போமோ அதே மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஆம்கோல், இந்த ஷோல்ட்ரு, இந்த ஆம்கோல் பாயிண்ட்டு, உடம்பு சுற்றளவு, இதோடைய இறக்கம், இந்த உயரத்தை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து நான் வரைஞ்சிருக்கிறதுக்கு மேலேயே வந்து உங்கள்கிட்ட வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து நான் வரைஞ்சி கொடுத்துருக்குற பாயிண்ட்டு. இதை இப்படியே இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். கையை வச்சு பார்த்துக்கோங்க. இந்த கீழே இருக்கிற பீஸ் வந்து அங்கிட்டு இங்கிட்டு நழுவிடாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தள்ளி இருந்துச்சுன்னா அதை நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். கட் பண்ணிட்டோம்னா அதுக்கடுத்து நம்ம சென்டர் பாயிண்ட் ஏற்றி வர்றது ரொம்ப கஷ்டமாக தெரியும். அந்த டிசைனை விட கால் இஞ்சி மேலே தள்ளி கட் பண்ணுறோம். அந்த கால் இஞ்சி வந்து நமக்கு ஷோல்டர் பாயிண்ட்டு தைக்கிறதுக்காக.
இந்த கோடு இருக்கிற அளவு, இது வந்து எக்ஸ்ட்ரா அளவு, தையலுக்கு தேவையான அளவு விடுவோம்ல அந்த அளவு. இந்த கோடு வந்து ப்ளவுஸுடைய உயரம், இந்த கீழே இந்த ரெண்டரை இன்ச்சி வந்து மடித்து தைக்கிறதுக்கான அளவு. இதை இப்படியே மாற்றி வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ வந்து இந்த ஸ்லீவ் பாயிண்ட் எடுக்கலாம். ஸ்லீவ் பாயிண்ட் ரெண்டு பக்கமும் ஒரு பார்டரும், இந்த ஒரு ஸ்லீவ் வந்து இந்த பக்கமும் ஒரு ஸ்லீவ் வந்து இந்த பக்கமும் எடுத்திருக்கேன் நான். இதோடைய சென்டர் பாயிண்ட்டை வந்து இப்படி பிடிச்சிட்டு, அப்படி இல்லை உங்களுக்கு சென்டர் பாயிண்ட் தெரியலை அப்படின்னா இதை உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. இந்த டிசைன் போடுறதுக்காக வந்து வெறும் கிளாத் மட்டும் மிஷினில் ஏற்றி போட்டோம்னா கிளாத் கிழிஞ்சு போயிடும். அதனால் கேன்வாஸ் வச்சுருக்காங்க. கரெக்டாக இந்த பாயிண்டை மட்டும் இப்படி ஒன்று போல் வச்சு பிடிச்சிட்டு இதை வந்து கண்டிப்பாக ரெண்டு சிலிவையும் ஒன்றா வச்சு கட் பண்ணணும் அப்படின்னு யோசிக்க வேண்டாம். தனித்தனியாகவே வச்சு மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்படி சென்டர் பாயிண்டை பிடிச்சிட்டு இதில் வந்து ஒரு பின் போட்டுருங்க. பின் போட்டு இங்கே பாருங்கள், இந்த இதுதான் நான் வந்து மெஷர் பண்ணி கொடுத்துருக்குற பாயிண்ட்டு. நான் வந்து டிசைனுக்காக அப்படியே மெஷர் பண்ணி கொடுத்து விட்டேன். இதில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்து சேர்க்கணும். நான் வந்து பேக் சைடில் உள்ளதில் எக்ஸ்ட்ரா கிளாத்து சேர்த்து வரைஞ்சிருக்கேன். இது ஸ்லீவ் பீஸில் வரையலை. இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்து வந்து விட்டு அப்படியே கட் பண்ணுறேன். இந்த இருக்கா? இப்போ வந்து ஷோல்டர் பாயிண்டை கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே இந்த பேக் சைடு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக புரிகிற மாதிரி நான் வந்து சொல்லித்தர்றேன். எனக்கு வந்து பிள்ளைங்க பிகினர்ஸ் பிள்ளைங்க இருக்காங்க, பழகுற பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களுக்கு நான் வந்து ஸ்ட்ரைட்டாக எப்படி சொல்லித்தர்றேனோ அதே மாதிரி தான் நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் மெஷர்மெண்ட்டெல்லாம் மாற்றி சொல்லுவாங்க, வீடியோ ஓடுறதுக்காக அது இதெல்லாம் பண்ணுவாங்க, கொஞ்சம் வாய்ஸ் மாற்றி பேசுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நான் வந்து எப் டேரெக்டாக பிள்ளைங்களுக்கு எப்படி கிளாஸ் எடுக்கிறனோ அதே மாதிரி தான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ வந்து இந்த சிலிவு பகுதியை எடுத்து இந்த சிலிவு மேலே வச்சுட்டு, ஏன்னா இதில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்து விட்டு நம்ம கட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஃப்ரண்ட் நெக்கை வந்து கொஞ்சமாக இறக்கி போட்டிருக்காங்க ஷோல்டர் பகுதியை. அதை வந்து நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால கிளாத்தை விட்டுட்டு இப்படி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஃப்ரண்ட் எடுக்கும்போது இந்த மாதிரி வச்சு எடுப்போம். இப்போ வந்து ரெண்டு ஸ்லீவ் நம்ம கட் பண்ணியாச்சு. இதை வச்சு இந்த கிளாத்தை வச்சுட்டு தான் இப்போ நம்ம வந்து லைனிங் கட் பண்ண போகிறோம். இந்த மெயின் பீஸை வந்து இன்னும் நான் ஃப்ரண்ட் பீஸ் எடுக்கலை, அதை வந்து அப்படியே தள்ளி வச்சுருங்க. இது எடுத்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் எடுக்க முடியும். இது வந்து ஸ்லீவு ஸ்லீவு வந்து இந்த ஆம்கோல் பக்கம் ஜாயிண்ட் வர்ற மாதிரி இருக்குது. அதனால் இந்த பார்டர் பீஸ் இருக்குல்ல, பார்டர் பீஸே எடுத்துக்கலாம். கட் பண்ணி இருக்கிற பகுதியை வச்சு எடுக்கும்போது ஸ்லீவ் பீஸ் வந்து ஜாயிண்ட் வந்தது, அதனால நான் வந்து பார்டர் பீஸை வந்து எடுக்கிறேன். வச்சுட்டு இந்த இருக்குல்ல வச்சுக்கலாம். அப்படியே நம்ம எந்த அளவு கட் பண்ணியிருக்கோமோ அதே அளவு அப்படியே ஸ்லீவை கட் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து ஷோல்டர் பாயிண்ட்டு அது கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்லீவ் பீஸ் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பார்டர் பகுதியில் வந்து பேக் எடுக்க போகிறோம். இது வந்து பிகினர்ஸுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லா புரியவும் செய்யும். இந்த மாதிரி தான் நான் வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். பிள்ளைங்களே சொல்கிறாங்க, ஏக்கா நீங்கள் சொல்லிக் கொடுக்குற டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆனால் நல்லா ஈஸியாக புரியுதுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ நான் வந்து எல்லாருக்கும் புரிகிற அளவுக்கு தெளிவாக தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ இதை இப்படியே எடுத்தாச்சு. இது வந்து பேக் சைடு. இப்போ சென்டர் கழுத்து வந்து நம்ம எப்பவும் போல் அர்க்காத்து பண்ணியாச்சு. இது ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த லைனிங் பீஸை வச்சு நம்ம ஷோல்டர் பாயிண்ட் எப்பவும் போல் வரைய போகிறோம். இதுதான் ஃப்ரண்ட்டுக்கான அளவு. இப்போ வந்து துணி நான் எந்த வாட்டத்தில் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கல. ஆனால் வந்து துணி வந்து இந்த மாதிரி தான் வரும். ஒரு கரை பீஸ் பக்கம் வந்து கை எடுத்துட்டோம், ஒரு கரை பீஸ் பக்கம் வந்து இது வந்து பேக் எடுத்தாச்சு. இது போக நமக்கு வந்து இந்த சென்டர் பாயிண்டோடு சேர்த்து இந்த அளவுக்கு இருக்குது கிளாத்து. இதை வந்து இப்படியே நம்ம ஃப்ரெண்டுக்கு எடுத்துக்கலாம். ஷோல்டர் பாயிண்ட்டு வரைஞ்சிக்கோங்க. இது ஆம்ஹோல் பாயிண்ட்டு. இப்போ இதை எடுத்துட்டு அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. ஏன்னா அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம வரைஞ்சி நம்ம மெஷர் பண்ணி டிசைன் போட்டிருந்தாலுமே அது வந்து வலது பக்கமாக வச்சு வரைஞ்சி எடுத்திருக்கோம். அதனால் வந்து பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வரும். ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து அப் அண்ட் டவுன் ஆயிடுச்சுன்னா போட முடியாது, ப்ளவுஸே வேஸ்டான மாதிரி ஆயிரும். இதை இப்படியே வச்சுட்டு நார்மலாக எப்பவும் போல் ஃப்ரண்ட்டு நெக்கு வரைஞ்சாச்சு.
இது ஃப்ரண்ட் அளவு, கிராஸ் அளவு. இது வந்து கிராஸ் பெல்ட்டுடைய உயரம். இதை விட ஒரு இன்ச்சு தள்ளி மெஷர் பண்ணுறோம். இதே மாதிரியே இந்த ஜாயிண்ட்டுக்கிட்ட பிடிச்சிட்டு இது இருக்கிற அளவு, இந்த கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா அளவு. இதை இப்படியே பிடிச்சிக்கோங்க, வேறு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. இந்த அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் வந்து பாயிண்ட் வந்து முன்னாடி தள்ளி இருக்குது. இதை வந்து இந்த ஷோல்டருக்கு நேராக நம்ம எடுக்கும்போது இங்கே வரும் இந்த பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கோங்க. அப்படியே இதுக்கு நேராக இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் பாயிண்ட்லேருந்து கீழே ஸ்ட்ரைட்டாக அப்படியே எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு கிராஸுடைய அளவு. இது வந்து கிராஸ் பெல்ட் இருக்கிற அளவு. இதை விட அரை இன்ச்சு தள்ளி எடுத்துருக்கோம். இப்படியே மெஷர் பண்ணிக்கலாம். இதில் வந்து இப்போ பின் போடலாம். இதை வந்து இப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோ புரியலை அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி அந்த புரியாத இடத்தவே பாருங்கள். நிறைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் குழப்பமாயிரும். என்ன அவங்க அப்படி சொல்லி தர்றாங்க, இவங்க இப்படி சொல்லி தர்றாங்க அப்படின்னு. எந்த வீடியோ பார்த்தாலும் அது புரியலை அப்படின்னா நீங்கள் வந்து அதை ரெண்டு மூணு டைம் வந்து ஒரே வீடியோ அந்த பாயிண்டவே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். இந்த தையலுக்கு தேவையான அளவுக்கு கால் இஞ்சி முன்னாடி விட்டுட்டு மெஷர் பண்ணியிருக்கிற அளவுலேருந்து கால் இஞ்சியை விட்டுட்டு நான் கட் பண்ணி எடுக்கிறேன். கழுத்து பாயிண்ட் மட்டும், ஷோல்ட்ரு பாயிண்ட்டும் ஆம்ஹோல் அளவும் இருந்த அளவுக்கு அப்படியே கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பீஸை வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸு வரையணும். ஏன்னா இது வந்து நம்ம தலைகீழாக போட்டு வரைகிற மாதிரி இருக்கும். எப்படின்னா நார்மலாக நம்ம வந்து இப்படி இப்படி இடது பக்கமாக போட்டுட்டு இந்த இருக்கு பாருங்க, இப்படி இடது பக்கமாக போட்டுட்டு அப்படியே வரைவோம். நம்ம இந்த வலது பக்கத்தில் நமக்கு டிசைன் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அதனால இதை வந்து இப்படி போட்டுக்கோங்க. கிளாத் எந்த பக்கமாக வருதோ அந்த பக்கமாக போட்டுக்கோங்க. இது வந்து எனக்கு சாரீ துணினால துணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. சரி, சா சைடில் எல்லாம் வந்து ஜாயிண்ட் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால நான் வந்து அப்படியே எடுத்துட்டேன். இதுவே நம்ம வந்து இப்போது சாரீலேருந்து எடுக்காமல் ஜாஸ்மின் கிளாத் இந்த வேஸ்ட் பை பீஸை வந்து நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். சாரீலேருந்து நம்ம எடுக்காமல் ஜாஸ்மின் கிளாத் எடுத்து நம்ம மெஷர் பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து இந்த மாதிரி ஜாயிண்டெல்லாம் வராது. இது வந்து சாரீலேருந்து போட்டிருக்கிறதுனால நம்ம அவ்வளோதான் எடுக்க முடியும். அதனால இப்போது இந்த கிளாத்தை வந்து அப்படியே வந் ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன் நான். பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் நமக்கு டிசைனு. இதை இப்படி ஒன்று போல் வச்சுட்டு ரெண்டு துணி நம்ம அந்த பாயிண்டில் வர்ற மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்திருக்கேன். இருந்த துணியவே அப்படியே ரெண்டாக மடிச்சிருக்கேன்.
இப்போ இது ஃபுல்லாகவே நம்ம வந்து ஜாயிண்ட்டு தான் போடணும். இந்த ஃப்ரண்ட் பக்கத்துக்கும் சரி, ஏன்னா எனக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் பக்கத்துலேயும் துணி பத்தலை. இந்த லைனிங் பீஸை வச்சு நம்ம இப்படியே கட் பண்ணி இதை எடுத்துக்கிட்டு இந்த மிச்சம் இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் இருக்குல்ல, இந்த கிளாத்தை வச்சு இந்த ஃப்ரண்ட் பக்கத்துக்கும் ஜாயிண்ட் போடணும், இந்த ஆம்கோல் பக்கத்துக்கும் ஜாயிண்ட் போடணும். நமக்கு இந்த இந்த நெக்கு வந்து நம்ம டிசைன் போட்டு வாங்கியிருக்கோம்ல, இந்த நெக்கு பாயிண்ட் மட்டும்தான் நம்ம கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்க்கணும். அது வந்து கரெக்டாக இருக்கான்னு தெரியலை அப்படின்னா இப்படி திருப்பிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வந்து இந்த துணி வந்து நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணி எடுத்துட்டோம். இந்த துணியை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. இதை வந்து இப்படி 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 தள்ளி வச்சிடாதீங்க. வச்சுட்டிங்க இது வந்து இப்படி கிராஸாக போயிடுச்சுன்னா திரும்ப நம்ம எடுக்க முடியாது, கஷ்டமாக போயிடும். இப்போது இது வந்து இருக்கிற அளவு, இந்த கால் இஞ்சி வந்து தையலுக்கு தேவையான அளவு. இதை வந்து இப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. நம்ம இந்த கழுத்து பீஸுக்கு நேராக இதை வைக்கும்போது கரெக்டாக தான் இருக்குது நமக்கு. இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் கழுத்து பீஸு. இந்த அளவுக்கு நம்ம இப்படி தைச்சிருவோம். தையல் போடும்போது இந்த ஃப்ரண்ட் பக்கம் வந்து நம்ம கரெக்டாக தான் இருக்குது. ஃப்ரண்ட் பக்கத்துக்கு நம்ம ஜாயிண்ட் போட வேண்டியதில்லை. இந்த சைடுக்கு மட்டும் நம்ம வந்து ஜாயிண்ட் போட்டுக்கலாம். இது வந்து ஆம்கோல் அளவு, இது வந்து கிராஸுடைய அளவு. நழுவாமல் இருக்கிறதுக்காக. இப்போது இந்த ஷோல்டர் பக்கத்தில் வந்து நமக்கு துணி கம்மியாக இருக்குது, அதில் வந்து கண்டிப்பாக நம்ம ஜாயிண்ட்டு தான் போடணும், வேறு வழி இல்லை. ஏன்னா துணி இருந்த அளவுக்கு வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வரைஞ்சி கொடுத்ததுனால அது வந்து தையலுக்குள்ளே போயிடும், தெரியாது, அந்த அளவுக்கு வந்து தெரியாது. கொஞ்சம் ஸ்டவுட்டாக இருப்பாங்க, துணி வந்து பத்தாமல் இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி நம்ம ஜாயிண்டெல்லாம் போடுற மாதிரி இருக்குது. அது சாரீ துணியிலேயே இருந்து தைக்கிறதுனால. இப்போது இந்த அளவு துணி இருக்குது பாருங்கள், இந்த எக்ஸ்ட்ரா துணி இருக்குல்ல, இதில் வந்து நம்ம ஜாயிண்ட் போடணும். இதே மாதிரி இந்த ஷோல்டர் பாயிண்ட்லேயும் நம்ம மெயின் கிளாத்து ஜாயிண்ட் போடணும். இப்போ இந்த மிச்சம் இருக்கிற துணியில் தான் பட்டி பீஸு எல்லாமே எடுக்கணும். பட்டி பீஸ்க்கே வந்து துணி கம்மியாக தான் இருக்குது. நார்மலாக வந்து நம்ம எப்படி பட்டி பீஸ் எடுப்போமோ அதே மாதிரியே இந்த வலது பக்கத்தை இப்படி எடுத்துகிட்டு மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த துணி வந்து நமக்கு கம்மியாக இருக்குது. இதில் வந்து நம்ம இந்த துணியை வெட்டி இதில் வந்து ஜாயிண்ட் போடுற மாதிரி இருக்கும். இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த இருக்குல்ல, இப்போ இந்த துணியை எடுத்து நம்ம இதில் இப்படி ஜாயிண்ட் போட்டுட்டோம்னா, அந்த பட்டி பீஸில் ஜாயிண்ட் போட்டு இதை நம்ம இப்படி பெரட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா திருப்பும்போது நமக்கு இந்த அளவுக்கு வந்து பட்டி பீஸு இருக்கிற அளவுக்கு வந்துடும். இப்போ வந்து இந்த பீஸை ஜாயிண்ட் போட்டதுக்கு அப்புறமா நம்ம பட்டி பீஸ் மெயின் கிளாத்தில் எடுத்துக்கிடுவோம். லைனிங் பீஸில் வந்து ஜாயிண்ட் வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிளாத் இருக்கிறத பொறுத்து நம்ம மெயின் கிளாத்தில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க வந்து மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து தே மறக்காமல் வந்து நமக்கு சொல்லுங்கள். அப் இதோடைய அடுத்த பகுதி தைக்கிறதுக்கான வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.